மஞ்சள் குருவியா?
கொல்ல பதிலா
ஓ, இது என்ன புராண மீனா?
தெரியாது.
அது சரி. இங்கால இல்லை,
இல்ல
இங்கெல்லாம் கண் இல்லை இந்த மீனுக்குன்னு.
இங்கால கண்ணு இல்லை.
அங்கால சைடு தெரியும் குழம்பியாவாம் இந்த மீன் வந்திருக்குது.
ஆனா இன்றைக்கு வந்துட்டு நிறைய வகையான மீன் வந்துருக்கு.
இது குழம்பியாவாம்.
இது எங்க இருந்தா வருது? ஆத்து நண்டு. இது யாழ்ப்பாணம். இது யாழ்ப்பாணத்து நண்டு.
கருங்காணி பாறை சரியா? இது 1000 ரூபாய் கிலோ.
இது கருங்காணி பாறை தான்.
ஓ, இதுல பெருசு வந்துட்டு 1200 ரூபாய் கிலோ.
இதுல பெருசு தான் கடும் பல கூடலா. ஓ ஆஹா, சீலா மீன். இது முண்டகன் பாறை
அது முண்டக்கண்ண பாறை.
மீன் பண்ணாலும் லொட்டா எடுக்கலாம், வலையா வேண்டாலும் லொட்டா எடுக்கலாம்.
எடுக்கலாம், லோட்டா எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம்.
1000 கிலோ 1500 கிலோ எல்லா மீனும் எடுக்கலாம்.
அதாவது நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா?
டெலிவரி பண்ணுறோம்.
நீங்கள் வாகனத்தில் டெலிவரி பண்ணுவீங்க.
டெலிவரி பண்ணுறோம்.
ஸ்ரீலங்காவில் எந்த ஊருக்கு கண்டாலும் பண்ணுவீங்க.
எந்த ஒரு நாளும் நம்ம ஏற்றுமதி செய்வோம்.
15 கிலோவா?
15ல இருக்கு மனே.
15 கிலோ.
கடுமையில தண்ணி
ஆ,
கடலுக்கு மட்டும் இருந்துச்சு ஞாபகம்.
நாங்கள் 450 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரை விற்கும்.
350 ரூபா வரைக்கும் உருப்படியாக விற்கிறது.
உருப்படி அமைக்கிறேன்.
காட்டுங்க.
பல்ல கிலோ கை வைக்கிறாங்க.
ஏ கடிச்சு போட்டுருமா?
அடிக்கிற விஷம்.
விஷம். ஆ ஆஹா, அது சரி.
கணக்கு தர வச்சுக்கிறீங்க. எடுத்துருக்கீங்க.
ஓ, எவ்வளோ மாமா போகுது இது?
150 ரூபா, 400 ரூபா, 420 ரூபா, 450 ரூபா பல விலைக்கும் இருக்கு.
பல விலைக்கும் இருக்குது. ஏன் அது பல விலை வாரதுக்கான காரணம்?
இந்த மீன் குவாலிட்டியை பொறுத்து.
குவாலிட்டியை பொறுத்து. அண்டண்டைக்கு பிடி வர்றது, அதுக்கு முந்தி பிடி வர்றது, அப்படியா இல்லை வாரதை பொறுத்து தான் இருக்குது.
அப்படியே தான் அந்த குவாலிட்டி பொறுத்து தான் அது.
ஆஹா, இன்றைக்கு தான் இந்த மீன் இந்த அளவுக்கு வந்து.
இன்றைக்கு தான் மந்திரிக்கு ரிங்கோ மலையிலேருந்து லொரில் வந்த மீன் அந்த குவாலிட்டியை பொறுத்து அவங்களோட 10 நாள் மீன் பிடிக்குள்ளே 50 ரூபா மாதிரி.
ஆஹா, 50 ரூபாப்புல வந்து விலை போயிட்டு இருக்குது. இப்போ உங்களோட மீன் எவ்வளோ போயிட்டு இருக்கு?
இப்போ வந்து கடைசியில் நாங்கள் 450 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரை விற்கும்.
350 ரூபா வரைக்கும் உருப்படியாக விற்கிறது.
உருப்படி அமைக்கிறேன்.
உருப்படியாக விற்கிறது, சில்லறையே இல்லை.
சில்லறையே இல்லை, ஹோல்சேல் வியாபாரம்.
சந்தோஷம். ஹோல்சேல் வியாபாரம் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ காலம் இங்கே வியாபாரம் செய்றீங்க?
நான் 30 வருஷம்.
30 வருஷமாக செய்கிறீங்க. இங்கே இருக்கிற எல்லா வியாபாரியும் வந்துட்டு பல
எல்லாரும் நிறைய 30 வருஷத்துக்கு கூடிய ஆக்கள் இருக்காங்க, குறைஞ்ச ஆக்கள் இருக்காங்க, அப்படியே இருக்காங்க.
கூடியாக்கள் இருக்காங்க. அப்படி தானே இருக்காங்க.
இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் வந்த ஆக்கள் இருக்காங்க.
ஆஹா,
அப்படியே அந்த வயசு போக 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 ஆக்கள் சேஞ்ச் பண்ணி கொண்டே போவாங்க.
ஓ, சேஞ்ச் பண்ணிக்கிட்டே போவாங்க.
என்ன வேணும்? 450 ரூபா, 450 ரூபா.
அது சரி, அது சரி மாமா. இந்த இதான் குறைஞ்ச விலையில இதையும் விட குறைய போமா?
இல்லை இல்லை, இதையும் விட குறையும்.
இதையும் விட குறையும்.
நாளை கருவாட்டை கொடுக்குறோன்னா 250 ரூபா போகும்.
250 ரூபா போகும் இன்றைக்கு கறிக்கு, நாளை கருவாடுக்கு.
இன்றைக்கு கறிக்கு, நாளை கருவாட்டு.
இவங்க எல்லாம் வந்துட்டு ஒன்னான் பாரு.
1 நம்பர்.
ஓ, ஆ என்ன சுறா?
குஞ்சான் சுறா. குஞ்சான் சுறா
குஞ்சான் சுறாவா? ஒரு வகையான பேர் இருக்கு. ஆ எத்தனை கிலோ? 15 கிலோவா?
15ல இருக்கு மனே.
15 கிலோ.
கடுமையில தண்ணி
ஆ
கடலுக்கு வந்து மிருச்சி ஞாபகம் ஆச்சு.
ஆ
கடலுக்கு
நம்மளை பார்த்தாடுங்க. இந்த கிராமம் சேர்த்து என்ன சேர்த்தாடுங்க. கம் கம் நான் தான் கொண்டாந்தீங்க.
நீங்கள் மாமா வாங்கியிருக்கீங்களா?
ஆ மாமா
ஆஹா. எவ்வளோ மாமா போகுது இது மீன் கிலோ?
1000 ரூபா.
1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா போகுது.
அதாவது வெட்டி விற்கிறது 1000 ரூபா. இல்லை நீங்கள் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
1000 ரூபா இப்போ பட்டு
வட்டி 1000 ரூபா.
வெட்டி 1500 ரூபாய்க்கு விற்பேன். ஆஹா. இது இதில் வாயப்பா மடுங்க, இதில் பல்ல காட்டுங்க.
அது வாங்கி வைக்க பல்ல கிலோ கை வைக்கிறாங்க.
ஏ கடிச்சு போட்டுருமா?
அடிக்கிற விஷம்.
விஷம். ஆஹா ஆஹா அது சரி.
கணக்கட்டை வச்சுக்கிறீங்க.
எங்க ரெண்டு எடுத்துருக்கீங்க.
ஓ மாமா எந்த ஊர்?
நீங்க
இந்த ஊர்.
நான்
கடை சந்தோஷமா இருக்காங்க இன்றைக்கு எல்லாருமே. இந்த மீன் வந்ததா மாமா?
1500 ரூபாய்க்கு விற்கும் கிலோ.
ஆஹா. 1500 ரூபாய் கிடைச்சதால சந்தோஷப்படுறார்.
1000 ரூபாய்க்கு எடுத்ததுக்காக சந்தையை போடுறேன்.
1000 ரூபாய் சந்தோஷப்படுறார். ஆஹா.
1500 ரூபா விற்றுக்கலாமேன்னு போட்டு.
இதுக்கெல்லாமே என்று சொல்லி. ஆ
சுறா மீனுக்கு விலை கூடயே, விலை கூட.
ஓ விலை கூட நல்ல.
மாமா மீன் வியாபாரம் தானா?
இல்லை இல்லை, நான் சும்மா சும்மா சும்மா
ஆ சும்மா பார்த்துட்டு போக வந்திருக்கிறீர் அதான் இல்லை. சரி மாமா.
இது எவ்வளோ போகுது வண்ணாம்பாறை?
இது குறைய தான்.
வண்ணாம்பாறை வந்துட்டு 400 ரூபா. முன்னாடி நாங்கள் வரும்போது 1800 ரூபா.
800 1600 ரூபா போனது இன்றைக்கு வந்துட்டு 400 ரூபா போகுது வண்ணால் பாறை.
இது ஆனா இருக்கலாம்,
இதான இருக்குலா. அதாவது நாங்கள் வந்துட்டு எப்படி ஏற்கனவே ஒரு மீன் பார்த்துருந்தோம் எங்களோட பொத்துவில், அது வேற அருக்குலாம். இது என்ன அருக்குலா மாமா? இது ஆண் அருக்குலா.
ஆனா இருக்கலாம்,
எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஆண் அருக்குலா என்ன சவரா.
ஆனா இருக்கலாம். இது சவரா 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 அடிங்க போட்டு அடிங்க.
இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் வேற ஒரு மீன் பார்த்துருக்கிறோம். அந்த முகம் சப்பட்டையாக இருக்கிற மீன்.
முடியும் முடியும் முடியும். அடிங்க இதை பிடிங்க,
ரைட்.
அடிங்க நல்லா.
ஓ மாமா வந்துட்டு இன்றைக்கு கடும் சந்தோஷமா இருக்கிறார். மாமாவுக்கு வந்துட்டு 1000 நமக்கு இன்றைக்கு சுறா மீன் ஒன்று மாமா கிடைச்சிட்டு ஃபுல் ஹாப்பியாக இருக்கிறார். ஸோ இது கொப்புரு மீன் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன நினைக்கிறது? இந்த பெரிய மீன் வந்துட்டு கொப்புரு அந்த மீனை தான் இருக்கணுமோ அந்த மீன் தான் இது. கொஞ்சால செப்பலியான்னு சொன்னால் கடல் செப்பலியா?
இப்படி வைங்க.
கடல் செப்பலி.
இப்படி தூக்கி இப்படி.
இந்த மீனை பாருங்க, இதான் கடல் செப்பலியாம். டிஃப்ரெண்டாக இருக்குது. உங்களோட ஊரில் என்ன பேருன்னு சொல்லி தெரிஞ்சாக்கள் ப்ரைஸை அது நேமை போடுங்க, கொமாண்டில் பண்ணுங்க.
இது எவ்வளோ போகுது கிலோ?
இது எவ்வளோ போகுது?
இது 500 ரூபா. இதுவும் 500 ரூபா தான்.
500 ரூபா. 500 ரூபா தான். ஏரியாவில் என்ன ஸ்பெஷலுண்டா நிறைய வளையா மீன்.
வளையா தான் ஃபுல்லாக
கிட்டத்தட்ட பார்க்குறதெல்லாம் வலை, அதாவது நிறைய மீன் இருக்குது. ஆனால் வளையா மீன் தான் கடும் கூட இருக்குது இந்த ஏரியாவில்.
ஆனால் வளையா உள்ள வந்துட்டு ஒரே மாதிரி தான். வளையா சூறா சூறா இல்லை சூறு சூறு கிழவல் எல்லாம் ஒரே
சூறை சூறை வளையா கிளவால்ன்றாங்க. எங்களுக்கு பார்க்குறது கொண்டு மாதிரி தான் இருக்குது, எங்களை கண்டுபிடிக்க இல்லாமல் இருக்குது.
டியூனா.
இது கிளவலா கிளவல் அதான் இருக்குல்ல. ரைட், அப்படியே வாங்க. இதெல்லாம் வந்துட்டு குளத்து மீன். இந்த மீனெல்லாம் வந்துட்டு குளத்து மீன். ஓ எல்லாம் குளத்து மீன். மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் சனமாக இருக்குது இன்றைக்கு இல்லையா? இன்றைக்கு வந்துட்டு கடும் சனமாக இருக்குது. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் நிறைய மீன் வந்ததால் இந்த மார்க்கெட்டில் சனம் இருக்குது.
என்ன மீன்?
வித்தியாசமாக இருக்குது அந்த மீன்.
இது என்ன மீன் மாமா?
ஒட்டி ஒட்டி
ஆ
ஒட்டி ஓரா ஓரா
அது என்ன மீன் அது? ஒட்டி ஒட்டி ஓர
ஒட்டி ஒட்டி ஓரா
நல்ல டிசைன் இருக்கு.
பார்க்குறதுக்கு அழகா இருக்குது, அழகா இருக்குது.
உசுறு வந்தா மிஸ்டேக் விடலாம்.
எவ்வளோ மாமா அது போகுது கிலோ?
கிலோ 850 ரூபா.
கிலோ 850 ரூபா. இந்த மீன் ஸ்பெஷல் என்ன?
850.
என்ன செஞ்சு சாப்பிடு?
ஸ்பெஷல் மீன் சொன்னால் ஒரு கிரந்தி இல்லாத மீன் வந்துக்கிட்டு இது.
ஆஹா, கறிக்கும் ருசியாக இருக்கும்.
நல்லா கறிக்கும் நல்ல ருசியாக இருக்கும் அந்த மீன் வந்துக்கிட்டு.
இது வந்துட்டு பொதுவாக நீங்கள் இங்கே இருக்கிற மக்கள் வாங்குறாங்களா இல்லை ஹோட்டலில் கொடுக்குறதா?
இல்லை இல்லை, ஹோட்டலில் மக்கள் வியாபாரி மார்கள் வாங்கி போயிட்டு அவங்க விற்பாங்க வந்துக்கிட்டு.
அவங்க வந்துட்டு விற்பாங்க.
நாங்கள் பல மாதிரி 750 ரூபா 800 ரூபாய்க்கு கொடுப்போம் வியாபாரி மார்களுக்கு.
ஆஹா,
அதை கொண்டு போயிட்டு அவங்க ஊருக்குள்ளே அவங்க என்ன மாதிரி விற்கான்ட்டு அது சொல்ல தெரியாது.
அது சரி. இனி அவங்க அவங்களுக்குள்ள விற்பாங்க.
அவங்க விற்கிறது அவங்களுக்கு 10-100 ரூபா வச்சு விற்பாங்க.
ஆஹா, இதுதான் அதில் வளமையான ப்ரைஸா இல்லை இதை விட கூட போகுமா குறைய போகுமா?
இதை விட பெருசும் வரும், இதோட பெரிய ஒட்டியும் வரும். இதோட பெருசு வந்தெல்லாம் தெரிஞ்சு எடுத்துட்டாங்க.
1000 ரூபா விற்றது 850 ரூபா வில்வாடு.
இது
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மீனுக்கு.
குறைஞ்சி இருக்கு மீன்.
இதையும் விட குறையுமா இல்லை இதான் கடைசா
இல்லை, இதை விட சில டைமில் மீன்கள் கூடியான்னு சொன்ன உடனே குறையக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் நிற்கும்.
குறையும்? இல்லாட்டி இதுதான் ப்ரைஸ் இருக்கு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் அதிக அளவான மீன் இருக்கிறா போல இன்றைக்கு வந்திருக்குன்னு.
மாதிரியான மீன்கள் வந்திருக்கு இன்றைக்கு. இது சீலா, இது அதை தெளிவான்னு சொல்லுவாங்க, தெளிவான்னு சொல்லுவாங்க.
இது சீலா மீன். என்னென்னு சொல்கிறது? தெளிவான்னு சொல்லுவாங்க. இது சீலா மீன். இது முண்டகன் பாறைக்குட்டி போலண்டுவாங்க.
அது முட்டைக்கண்ணை பாருங்க, அதில் சிங்களத்தில் போலும்பாங்க.
இது வந்துட்டு ஒட்டி.
ஒட்டி அது அதில் சேர்ந்ததுதான், அது ஒட்டியில சேர்ந்ததுதான்.
இது என்ன மீன் மாமா இது? ஒட்டியில சேர்ந்தது அதுவும் ஒட்டி தான். இதெல்லாம் சிறிய வகை மீன். இதெல்லாம் சாலை மீன்.
தீரிச்சா
இதெல்லாம் கீரிச்சாலை அப்படின்னு சொல்றது.
எவ்வளோ போகுது கீரிச்சால?
அது கீரிச்சாலை
280 ரூபா இன்றைக்கு.
ஆ கிலோ
280.
280 ரூபா.
250.
இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல்ல வந்துக்கிட்டு 400 ரூபா 450 ரூபா போனிச்சு.
இன்றைக்கு வந்துட்டு 4-5 நாளைக்கு முந்தி.
ஒரு 3 நாளைக்கு முதல் 450 ரூபாலாம் போனிச்சு.
இப்போ இன்றைக்கு 280 ரூபா.
இன்றைக்கு 280 ரூபா விட்டு கொண்டிருக்கிறோம்.
280 ரூபா போகுது. பரவாயில்ல, விலை குறைஞ்ச மக்களுக்கு நல்ல தானே, எல்லாருக்கும் சந்தோஷம் விலை குறைஞ்ச.
மக்களுக்கு நல்லா சந்தோஷமா.
சரி மாமா, நாங்கள் இருங்க அப்படி போயிட்டு வரோம்.
சரி.
சரி, எல்லாம் பாறை மீன் நினைக்கிறதெல்லாம்.
இது எவ்வளோ போகுது மச்சான் பாரு.
கிலோ 900 ரூபா.
என்ன பாறை கிலோ 900.
பாறை இது
கொம்பேன் பாறை, கொம்பேன் பாறையாம்.
கும்பையன் பாறை.
கிலோ வந்துட்டு 900 ரூபா போகுது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது அஞ்சலா குட்டி.
அஞ்சலா குட்டி. இது இங்கிலீஷ்ல சின்னது என்ன?
ஓ, தோரா மீன், வஞ்சர மீனில் சின்ன மீன் தான் இது.
இந்த கலர் மீன்
எல்லாம் வந்துட்டு நல்ல கலர் கலர் மீன். இங்கே
மஞ்சக்குருவி.
என்ன மீனா?
மஞ்சக்குருவி.
மஞ்சள் குருவியாமா. இந்த மீன் வந்துட்டு மஞ்சள் குருவியா.
அதை குடிச்சோண்டு கூட போவினே.
மஞ்சள் குருவி மீனா அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
அது என்ன மீன் கடலுக்கு ஓடும். அது கடலுக்கு ஓடும் மீன்.
ஆ, கடலுக்கான ஓடும் இல்ல?
காட்டாங்க தயவு செய்து வீடியோல. வாப்பா இங்க இன்னொரு மீன் இருக்கே. இது என்ன என்ன என்ன?
ஆ, அதுவும் தான் எல்லாம் வந்துட்டு அந்த அந்த வகையில் தான் நிறைய கலர்ல இருக்கா.
இது அழகான, இது அழகான கலர்.
ஓ பாருங்க, இந்த மீனெல்லாம் நாங்கள் வந்துட்டு தொட்டிக்குள்ளாம் பார்த்துருக்கிறோம் இல்லையா?
வாயபதலா.
தொட்டிக்குள்ள புராணம் இருக்கு, தொட்டிக்குள்ளான் பார்த்துருக்கிறோம் இந்த மீனெல்லாம். ஆனால் வந்துட்டு இதெல்லாம் ஹோட்டலுக்கு கொடுக்குற மீன் எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு சுட்டு சாப்பிட்ற மீன்களோ, சுட்டு சாப்பிட்ற மீன்கள் தானே இதெல்லாம்.
இது சுடுற மீன் தானே?
இந்தியாவில் வந்துட்டு வளையா மீன்கள். ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு ஃபுல் பேர் போன இடம் மட்டும்தான் அது வளையாத. எல்லாம் கும்பலா பாறை குட்டி. இந்த நண்டுகள் இருக்குது, இதெல்லாம் கடல் நண்டு.
இது கடல் நண்டு, கடல் நண்டு. உயிரோடைக்கா? உயிரோடைய.
இதெல்லாம் வந்துட்டு கடல் நண்டுகள்.
எப்படி
உங்களுக்கு தெரியும், நாங்களும் நிறைய இடங்களில் போய் பார்த்துருக்கிறோம் கடல் நண்டுகளை. இருக்குது. ஆனால் எவ்வளோ மாமா போகுது கிலோ? கிலோ வந்துட்டு 600 ரூபா போகுதுன்னு நினைக்கிறது. நல்லா இருக்குது.
ஃபுல்லா முள்ளுனே, ஃபுல்லா முள் இருக்குது.
ஆ ஓ, கடல் நண்டு அப்படி. ஆற்று நண்டுகள் கிடைக்காது மாமா?
இருக்கு இன்னைக்கு
ஆ என்ன மாமா என்ன?
அன்றைக்கு அடுத்த எடுத்து கொடுத்துட்டு கிடையாது. எல்லாம் போட்டாச்சு.
ஓ கொடுத்துட்டோம். பார்க்கலையா?
பார்த்தேன்.
பார்த்தீங்க தானே? Right, okay. மாமா வந்துட்டு வியாபாரத்துக்கு என்ன செய்ய போகிறார்? போக போகிறார். எங்கே போக போகிறீங்க? இப்போ கல்முனை மார்க்கெட்டுக்கு போக போகிறேன்.
கல்வு மார்க்கெட்.
சரி மாமா, சரி, சந்திப்போம் விஷாலோ. எது மாமா காட்டுங்க மாமா.
இது ஆத்து நண்டு.
ரெண்டு இது ஆற்று நண்டுலா?
இது எங்க இருந்தாமா வருது ஆத்து நண்டு?
இது யாழ்ப்பாணம்.
இது யாழ்ப்பாணம் நண்டுனே.
ஆ ஆற்று நண்டு எவ்வளோ மாமா?
500 ரூபா கிலோ.
கிலோ 500 ரூபா. இது
அது 600 ரூபா.
600 ரூபா. அப்போ ஆற்று நண்டுக்கு விலை குறையும். சரி மாமா, இருங்க வேறு.
ரைட் ரைட்.
இந்த கடை வித்தியாசம்
ஆ இன்றைக்கு வந்துட்டு வேறு வித்தியாசமான கத்தி. இதுகள் தான் சரியான மீன் வெட்டுற கத்தி இதுகள் தான் இல்லை.
மீன் பண்றது.
இது வந்துட்டு 4000 ரூபா போட்டிருக்கார்.
இது எவ்வளவு போகுது?
அடித்த விலை தான் மச்சான்? டிஸ்கவுண்ட் இருக்குது. அடித்த விலை தான் டிஸ்கவுண்ட் இருக்குது.
அரவமனை.
அருவமனை கடை டிஃப்ரெண்டாக இருக்குது.
கிச்சன் பிளேட்ல கிச்சன் பிளேட் ரெண்டு வேலை
ஆ ஆ கிச்சன் பிளேட்டில் இப்படி வச்சுக்கிட்டு வேலை செய்கிறதுன்னு. எவ்வளோ மச்சான் இது?
என்ன 2200 கொடுக்குறேன், 2000 கொடுக்கலாம்.
2000 ரூபா கொடுக்குறதுல. ஆஹா.
முள்ளு மாதிரி இருக்குது.
ஆ கிச்சன் பிளேட்டில் வச்சு வேலை செய்கிறது கடும் ஈஸியே.
என்ன இதை லொக் பண்ண சரி இன்னைக்குள்ள
ஆ கிச்சன் இருக்கு இன்ன இருக்கு துண்டு இது இப்படி பிளேட்டில் வச்சு இப்படி லாக் பண்ணி போட்டு நின்றுக்கு வேலை செய்கிறது. அதாவது இருந்து வேலை செய்ய கஷ்டமான பெண்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு உண்மையாக. சரி போசா, சரிங்க, ரவுண்ட் அடிச்சு வாரோம். சரியா, இஞ்சால மீன் வெட்டிட்டு இருக்கிறார் நண்பன். ஒரு பெரிய மீன் ஒன்று வெட்டுற இல்லையா?
எல்லாம் வெட்டி முடிஞ்சு நீங்க கடைசியா வந்துருக்கீங்க.
ஆ லேட் ஆகிட்டோம் இல்லையா? ஆ பெரிய மீன் ஒன்று அவர் வெட்டலை, வெட்டி முடிஞ்சாம். சரி, நாங்கள் ரவுண்ட் அடிச்சு வர கிளப்படியும் என்ன செய்வோம்? இன்னொரு மீன் ஒன்றை வெட்டக்குள்ள சந்தர்ப்பம் கிடைச்சா பார்ப்போம் இன்ஷால்லா. சரி வாரோம். கனவா உண்டு, கனவா உண்டு இருக்க பெண்ணாம்பிரிய கனவா உண்டு, அண்ணா ஃபேக் கனவா உண்டு. இது நாங்கள் இப்போ பார்த்த பாறை தான் இது. இதுவும் ஒரு வகையான பாறை தான் இது. இது என்ன பாறை மாமா இது?
இது ஆவா பாருப்பா.
ஆவா பாறை. இதுவும் ஒரு வகையான பாறை தான், ஆவா பாறை அப்படின்னு சொல்கிறாங்க.
இது ஒரு வகையான மீன். இது என்ன மீன்? இது குழம்பியா.
கொழமியா, நிறைய வகையான மீன்களை பார்த்துட்டு இருக்கோம்.
குழம்பியாங்கிற மீன்.
கொழமியாவாம் இந்த மீன் வந்திருக்குது.
ஆனா இன்றைக்கு வந்துட்டு நிறைய வகையான மீன் வந்திருக்கு.
இது கொழமியாவாம். அதுவும் இல்லாமல் பாருங்க, பெண்ணாம்பெரிய கனவா ஒன்று இருக்குது. இங்கே கனவா தான் இல்லை, இது நல்ல பெரிய சைஸ் கனவா.
இதை ஃபுல்லா நடக்கிறதுல பெரிய
அது 1200 1700.
இது எல்லாம் வந்துட்டு பெரிய 1700. இது ரெண்டு கனவாக்கும் என்ன மாமா டிஃபரண்ட்?
அதுல ஓடு இருக்கு, இதுல சதை இருக்கு.
அது ஓடு, இது வந்துட்டு சதை. எடுங்க அப்ப அந்த ஓடு இருக்கிற கனவாய் நான் என்ன பார்த்தீங்க?
சதைக்காது. ஓடுன்னு காட்டுங்க, ஓடு தூக்கி காட்டுங்க, ஓடு நீங்க ஓடு.
என்ன ஓடு
இது என்ன
ஓடி இதில் விலை குறைய.
அதுக்காண்டி 1200 ரூபாய்.
1200 ரூபா ஓட நாங்கள் கழிச்சிடும். அது ஃபுல்லாக வந்துட்டு சதை தான்,
இது வந்து அவ்வளவு சதை
அவ்வளோ சதை தான்.
ஓடு வாரலையா?
என்ன இருக்கு?
இல்ல. ஓடு ஓடுன ஒரு கம்பி ஒன்று இருக்கும், நடுவு ஒரு கம்பி ஒன்று.
இது ஓடு வாரல. இது
இதுக்கு ஓடுவாரில் ரெண்டும் ரெண்டு வகை, ரெண்டும் ரெண்டு வகை. இந்த கனவா இந்த கனவா அந்த கனவா வகை. அது என்ன மீன் பாப்பா அது? ஆ ஆ
கண்ணை காணல. கண் என்ன இருக்கு? ரெண்டு கண் என்ன இருக்கு?
ஆ எங்க இருக்கு?
ஒரே சைட்ல இருக்கு.
அது சரி, இங்கால இல்லை,
இங்க இல்ல,
இங்கெல்லாம் கண் இல்லை இந்த மீனுக்குன்னு.
இங்கெல்லாம் கண் இல்லை, இங்கெல்லாம்
அங்கால சைடு தான் இருக்குது. அப்போ எப்படி ஓடும் இந்த மீன் தெரியாது பாப்பா. எல்லாம் டிஃப்ரெண்டான படைப்புகள் தான் இதெல்லாம். சரி வாங்க போ.
இது என்ன மீன்
சரியா, என்ன மீன் தெரியாது.
மாமா? இது என்ன மீன் மாமா? அதಕ್ಕೆ
அதக்கே, அந்த மீன் பேர் வந்துட்டு அதக்கையாம். இப்போதான் நாங்கள் பார்க்குறோம். இந்த மீனுக்கு இன்னொரு கண் இன்னொரு கண் இருக்குது. இங்கால அங்கால திரும்பி பார்த்துவோம்னு சொன்னால் இங்கால ஒரு கண் ஒன்றுமே இல்லை. அங்கால சைடில் அதெல்லாம் என்ன செய்யுது, பார்த்து ஓடிட்டு இருக்குது.
ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த இது இருக்கு, இந்த இதுவும் இதுவும் தான் இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்குது இந்த மீன் பார்க்குறதுக்கு.
இது வந்துட்டு முரல் மீன் தானே. இது கிலோ எவ்வளோ மச்சான் போதும்?
கிலோ 600 ரூபா.
கிலோ வந்துட்டு 600 ரூபா போகுது.
இன்றைக்கு 600 ரூபா.
இன்றைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் குறைய போகுது. அப்படியா?
இன்றைக்கு கொஞ்சம் குறவு.
இன்றைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு குறைய போகுது. 600 ரூபா முரலுக்கும் எல்லா மீனுக்கும் ப்ரைஸ் குறையும். இங்கே வந்துட்டு அடுத்தது இருக்கிறது கீரிச்சாலு, மிச்சது வந்துட்டு முரல் தண்ணி இருக்குது பொசுர கடையில். சரி, நாங்கள் இருங்க அப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். ஃபுல்லாக தோரா, கிழவால், அதே மாதிரி வளையா அப்படின்னு சொல்லி இந்த வகை மீன்கள் தான் வந்துட்டு ஃபுல்லாக என்ன செய்யுது இருக்குது. ஆமாம், என்ன கருவாடு வியாபாரத்தை விட்டு போட்டு வெட்டுற மீனை எல்லாம் செய்கிறாங்க.
கருவாடு வியாபாரம் பண்ற, மீன் பற்ற எல்லாம் செய்யறாங்களே. தொழில் அதான், எந்த தொழில் அதான் இருக்கு.
அதான் இப்போ இந்த மீன்
இந்த கத்தி நீட்டுறதுக்கு 500 ரூபா கேட்கான், 500 ரூபா கேட்கான்.
ஓ
இந்த சாரம் கட்டி சழுகிறதுக்காக. ஓ எவ்வளோ காசு வந்து 200 ரூபா காசு. அதாங்கடி வேற எல்லாத்தையும் குறைஞ்சிருந்தா கொண்டு போக நீ வெட்டி தாரேன் நான். 200 ரூபா காய் அறதுக்கு என்ன ஆகாங்க பாத்தீங்களா? என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அப்ப கஷ்டமா இருக்கு பாருங்க.
ஆ
கையை அறுக்கிற அறுவை கையில அறுத்துரி பாருங்க, எப்படி அறுவையெல்லாம்.
கையெல்லாமோ
ஓ எப்படி அறுவையில அறுத்துரி.
ஓ
இப்படிதான் எங்களை கை துண்டாகும். அப்படிதான் கத்தி வச்சு தொழிற்சேரு. இப்படிதான் இருக்கு எங்களை தொழில்.
இந்த மீன் வெட்டுறதுக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
இந்த மீன் பட்டுறதுக்கு 300 ரூபா.
300 ரூபா.
ஓ இந்த மீன் பட்டுறதுக்கு 200 ரூபா.
ஆ
வெட்டணும் தானே? வெட்டணுமா இல்லை வெட்டணுமா? நீ குறைஞ்சிருந்த தங்க கிளியாரு உன்னோட கோபம் இல்லை, எனக்கு எடுத்துக்கிட்டு போகல. தங்க கிளியாரு எனக்கு கோபம் இல்லை.
அங்க இருக்கலாம் வாங்க பாடி
இதா இதுவும் வெட்டி கொடுக்கறது தான். நான் மீனை அறுத்து தருவேன். வேற நான் கொத்தி தர மாட்டேன், அழகா அறுத்து தருவேன். அழகா மீனை மீன் மாதிரி இருக்கும். மர அரவக்கத்தேர ஊத்துற மாதிரி போரா தேர ஊத்துற மாதிரி இருக்க மாட்டான். மீனை பற்றி நம்ம இருக்கும். எனக்கு என்னத்துக்குடா கொடுக்கணும் முன்பாக?
ஆ ஆ
இப்படிதான் செய்யறா. இப்படியே தொழில் வளம் எல்லாம் இருக்கு. வேற எங்க கொடுக்கணுமா?
ஆ
தெரியல.
என்ன செய்யற மாமா, எல்லாருக்கும் கஷ்டம் தானே மாமா.
எல்லாரும் கஷ்டம்தான், கஷ்டப்படுறாங்க புள்ளி.
ஆ ஆ
ஆனா அவனை பிடிச்சிக்காந்தா தான் எனக்கும் தொழில்.
ஆ அதானே அவன் பிடிச்சி வந்தா தானே சொல்லி உங்களுக்கு.
பிடிச்சிக்காந்தா தான் தொழில் எனக்கு. ஓ பிடிச்சிக்காந்தா தான் தொழில்.
ஆ
இதான் மாய்ச்சா இதையும் பற்றியா?
எல்லாத்தையும் வெட்டி வைக்க நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. இதுக்கு 150 ரூபா, அதுக்கு 300 ரூபா.
இதெல்லாம் வளமையான கும்பலா பாறை குட்டி, தோரா, சூறு அப்படின்னு சொல்லி நிறைய மீன்கள் இவ்விடத்துலையும் இருக்குது. இது வந்துட்டு சீலாவா, சீலாவா ஊலாவா?
இது
ஊலா. இது வந்துட்டு ஊலா அப்படின்னு சொல்கிற மீன் தான் இது. நான் சீலான்னு நினைச்சேன், இது பேர் ஊலா. ஊலா. அதே மாதிரி இங்கே பாருங்க, பெரிய நெத்தலி, பெரிய நெத்தலி.
இது என்ன மீன் இருக்கிறது? இது சின்ன முரலா? இது முரல் முரல். முரல்ல சின்ன.
இதுவும் முரல் தானே மாமா?
இது முரல் தான்.
இதுவும் முரல் தான்.
இது ஃபுல்லா
என்ன முரல்?
பிள்ளை முறைங்க.
பிள்ளை முரல் என்று சொல்கிறது.
பிள்ளைட குழந்தை பிள்ளை பிள்ளைகளுக்கு முளானங்க பிள்ளை போய்த்தாங்க.
சின்ன பிள்ளையில கொடுக்குறது அப்படியே. ஆமாம் ஆமாம், அவியலை கொடுக்குறான். சின்ன முரல் என்ன இருக்கிற முரல். அது அந்த மீன் நுழையானா?
நுழையா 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 எங்க நுழையிறதோ? நுழையா எங்க நுழையிறது தெரியா? அது உள்ளுக்கு நுழையா சரி.
பார்க்கறதுக்கு இந்த மீன்
இது சென மாதிரி தான் பொரிச்சு போட்டு சாப்பிட்டா சென மாதிரி கிலோ 700 ரூபா போகுது.
சென மாதிரி இருக்கும் இந்த மீன். இது எவ்வளோ போகுது கிலோ? 700 ரூபா. அது முரல் முரல் 600 ரூபா போகுது.
முதல்ல 600 ரூபா.
இவங்களோட கடை வந்துட்டு FFR. இவங்ககிட்ட நிறைய மீன் இருக்குது. கேட்போம், அவர் பஸ்ஸுக்கிட்ட வந்துட்டு என்ன செய்வோம், போய் உள்ளுக்கு அவங்களோட கடையில் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ
சார் இங்கே வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு நிறைய மீன் இருக்குது. இவரும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வலையா ஃபுல்லாக ஐஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க.
வலையா இருக்கு, ஐஸ் போட்டு வச்சிருக்கீங்க. நம்மகிட்ட லொட்டா மீன் பண்ணு சொன்னால் எங்களோட நான் எப்போ பார் வாடி எங்களோட நம்பர் 075 52 50 636.
ஆஹா,
மற்ற சின்ன மீன் பண்ணாலும் லொட்டா எடுக்கலாம், வலையா பண்ணாலும் லொட்டா எடுக்கலாம்.
எடுக்கலாம், லோட்டா எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம்.
1000 கிலோ 1500 கிலோ எல்லா மீனும் எடுக்கலாம்.
அதாவது நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா?
டெலிவரி பண்ணுறோம்.
நீங்கள் வாகனத்தில் டெலிவரி பண்ணுவீங்க.
டெலிவரி பண்ணுறோம்.
srilanka வில் எந்த ஊருக்கு கண்டாலும் பண்ணுவீங்க, ஏற்றுமதி செய்வீர்கள்.
எந்த ஒரு நாளும் நம்ம ஏற்றுமே செய்வோம், ஏற்றுமே செய்வோம்.
அப்போ பெரிய ஹோல்சேல் வியாபாரம் தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
செஞ்சுட்டு
அதாவது மெயினாக உங்களோட இடத்துல நீங்கள் மெயினாக வியாபாரம் பண்ணுற மீன் என்று சொன்னால் என்ன மீன்?
சொன்னால் வலையாவும் பண்ணுவோம், அது சின்ன மீனும் பண்ணுவோம்.
சின்ன மீன் பண்ணுவீங்க.
சின்ன ரெண்டும் என்ன கிடைக்குமோ அதை செஞ்சு நாங்கள் போவோம்.
அதாவது வளமையாக எங்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அது இறால் நண்டு அந்த வகைகள் செய்கிறதா நீங்கள்?
அந்த எல்லாம் பக்கத்தில் இருக்குது தானே வந்து தனியாக செய்வாங்க, நாங்கள் தனியாக செய்கிறோம்.
அந்த பக்கத்தில் இருக்கிறார்கள் அந்த இறால் நண்டு அவையே தனியாக செய்வாங்க. மீனை வந்துட்டு நம்ம தனியாக செய்கிறது என்ன? உங்களோட வாடியோட பேர் என்ன? FFR.
எப்போ பார் வாடி ஃபோன் நம்பர் 075 52 50 636.
ஆஹா, 636. அப்போ நண்பர்
உங்களுக்கு வேண்டிய மீன் பண்ணால் நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் என்ன மீன் பண்ணாலும் எடுக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம். srilanka க்குள்ள மட்டும். ஏன்னு சொன்னால் சில நண்பர்களுக்கு இந்தியாவில இருந்து கோல் வரலாம், srilanka வுக்கு மட்டும்.
எல்லாம் மட்டும் இல்லை இல்லை, srilanka வில் மட்டும். அது மாளிகைக்காடு பஜாரில்.
இறாலெல்லாம் வந்துட்டு கடும் சின்ன சின்ன இறாலாக இருக்குது. அதே மாதிரி இது என்ன மீன்?
சேர்த்து எடுங்க. இது பல்டி கேஸ்.
இது என்ன மீன் என்ன தெரியும்? இது என்ன மீன் மச்சான்? இது மஞ்சள் பாறை குட்டி, கடும் குட்டியா இருக்குதுலா, சின்ன மஞ்சள் பாறை குட்டி.
இது மஞ்சள் பாறை, சின்ன மஞ்சள். சின்ன மஞ்சள், சின்ன மஞ்சள். அது கருங்காணி பாரு. அது கருங்காணி பாறை.
கருங்கணி பாருண்ணே.
அதையும் கொண்டாங்க, நான் தூக்கி காட்டி சொல்றேன். இது கருங்காணி பாறை சரியா? இது 1000 ரூபாய் கிலோ.
இது கரங்காணி பாறை தான்.
ஓ, இதுல பெருசு வந்துட்டு 1200 ரூபாய் கிலோ.
இதுல பெருசு தான் கடும் பல கூடலா. ஆஹா, அப்ப இது என்ன இருக்குது?
இது வந்து கருங்காணி பாறை கிலோ 1000
கருங்காணி பாறை 1000 ரூபாய் கிலோ.
கருங்காணி பாறை கிலோ 1000 ரூபாவாம்.
ரூபாய். பெருசு வந்து 1200.
1000 ரூபா. பாறையிலே வந்துட்டு நல்ல பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாறையை தான் கடும் குவாலிட்டியான பாறை.
100% குவாலிட்டி.
பார்க்க நல்லா இருக்குது, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது முண்டாங்கனம் பாறை குட்டி.
ஆ
இது முண்டங்கனம் பாறை குட்டி கிலோ 650 ரூபா.
ஆ
காத்தடிக்குது. நாளைக்கு இது 1000 ரூபா மாறலாம், 800 ரூபா மாறலாம், எவ்வளோ வேணும்னாலும் மாறலாம்.
எவ்வளோ வேணுமென்னாலும் மாறலாம் மாறலாம்.
காத்தாடிச்சா மீன் இல்லை.
இது முண்டங்கனம் பாறை குட்டி.
காது இது உண்ட பாறை குட்டி.
வேற என்ன அஞ்சலை இருக்கு, வளையா இருக்கு, வளையா வேற என்ன வேணும்?
ஆ ஆ
சாலை இருக்கு, சின்ன பாறை குட்டி இருக்கு, வேற ஆள் இருக்கு.
எல்லாமே இருக்கு,
1000 ரூபாய் கிலோ 1000 ரூபா.
எல்லாமே இருக்கு. சரி நண்பா, நாங்கள் என்ன செய்யறோம், போய் வாரோம்.
அவரையும் சேர்த்து எடுங்க.
ஓ மோரான் பாஸ். ஓ முதலாளி. இதெல்லாம் வந்துட்டு பெரிய முரல் மீன் தான் இதெல்லாம்.
நல்ல பெரிய முறை என்ன இது?
ஆ ஓ 750 ரூபா போகுதான் கிலோகிராம்.
நல்ல பெரிய முறை.
650 ரூபா போகுதான் கிலோ.
650 ரூபா.
அவர் சொன்னாப்புல செஞ்சதை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
ரைட்.
என்ன நண்பன் இப்படியே தூக்கி போகிறேன்னு தெரியா பறந்துக்கிட்டு. அவங்க சொன்னா இதுதான் சின்ன தலப்பை. அந்த தலப்பை தண்ணிக்கு சின்ன கொப்புரு வேணும். இது வந்துட்டு எவ்வளோ மையம் போகுது இது கிலோ? ஆ கிலோ 600 ரூபா போகுது.
இது 600 ரூபா போகுது.
ஆஹா,
அந்த மாதிரி கொப்புரு
அழகா இருக்குது பார்க்கறதுக்காக.
பறக்குது பறக்குது, ரெக்க பறக்குது, ரெக்க கட்டி பறக்குது.
சும்மா ரக்காரிக்கு பறந்து போக சாம சங்கு.
ரெக்கையில பறந்து.
அவ மீன் இல்லையா? பே
அது எவ்வளோ போகுது கிலோ?
600 ரூபா கிலோ, 600 ரூபா பிரைஸ் ஆனது.
600 ரூபா. பெரிய மீனுக்கு இதான் ப்ரைஸா இல்லை பெருசுக்கு மீதானா? சரி, பெருசுக்கு ப்ரைஸ் கூடயா குறை விலை கூட வரும்.
இதோட பெருசு மீனிக்கு அது விலை கூட.
அது எவ்வளோ போகுதோ?
அது வந்து செல்ல தெரியாது, மார்க்கெட்டை பொறுத்து தான் இருக்கு.
நேரில் பொறுத்து தானே இருக்குதா? சண்டை பிடிக்காங்க. நாங்கள் பார்க்க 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 முண்டை காட்டு. ஓ
விநாயகர் மீன் ஒன்றைக்கு போகிறோம் காட்டுறது.
அதென்ன மீன் மச்சான்?
இது கோழி மீன் நினைக்கிறேன்.
ஆ
இது கோழி என்ன
ஓ இது அந்த கோழி மீன் அப்படின்னு.
வாய பார்த்துல இது நம்மளோட உதடு மாதிரி இருக்கு.
ஆ ஓ ஆ
திராயும் பல்லு இருக்கு. ஏ பல்ல பதிலா
ஆ ஓ இது என்ன புராண மீனா? ஆ இங்கே
தெரியாது எப்படி இருக்கு.
ரைட். ஆரோய் இங்கே திருக்க சின்ன சின்ன திருக்கை மீன். அதே மாதிரி இது வந்துட்டு செரி என்ன இருக்கிறது.
1000.
இங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃபுல் பிஸியாக. இவங்களை வந்துட்டு ஃபுல்லாக கும்பலா பாறை குட்டி வச்சிருக்கிறாங்க ஃபுல்லாக இந்த கடையில்.
இது வந்து இதுக்கு பேரு முண்டகானு.
ஓ
இது சிங்களத்தில் சொல்லுவாங்க ஐஸ்கடி போலோ போலோ என்று சொல்கிறேன்.
அஸ்கடி போலோ. ஆஹா
இது வந்து லினோ.
டினோ
லினோ. இது வந்து செம்மன் போலோன்னு சொல்கிறேன்.
செமன் போலோ.
என்ன இருக்கு சாமான். இது வந்து வெளல் வெளல் வெளல்.
என்ன ஐட்டம்? வெளல் சொண்டல்.
இன்னொரு பாசைக்கு சுண்டல்.
ஆ சுடுற மீன் அது.
சுடுறமீன்.
ஆஹா நெத்தலி
இது வந்து சூரை நெத்தலி அனைத்து ஐட்டமும் இருக்கு.
அனைத்து ஐட்டமும் இருக்கு, வந்தால் எடுக்கலாம்.